அந்த ரெண்டு காப்பல நிக்கிறீங்க.
எத்தனை அவனே?
இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைக்க ஒத்தக்கடை ஆய்வாளர் அவர்களை கிராமத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். மாட்டின் உரிமையாளர்கள் சாரதிகள் கவனத்திற்கு 7 பரிசுகள் வழங்கப்படும்.
என்ன 7 பிடிச்சா?
7 பரிசு. டேய், எல்லா மாட்டையும் காமிங்கடா.
எல்லா மாதிரியுமே
8 9 பரிசு இருக்கு. 9 வண்டி எடுத்து காமிச்சிக்கோங்க. எதையும் நீங்கள் கட் பண்ணிவிடாதியா.
இல்லை இல்லை, கட்டலாம்.
ஏன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்க,
முடிஞ்ச அளவு எடுக்கு.
எட்டா ஏன் அங்கே இந்த உள்ளே வர மாதிரி ஏதாவது கொடி வாங்க வந்துச்சுன்னா அதை இது ஒன்று கேட்பாங்க.
அந்த சாரதி துணை சாரதியாக மாத்திருந்தீங்கன்னா அந்த பேரை சொல்லிருங்க.
ஏய் சீட்டு எத்தனை? அது இல்லை, நம்மளுக்கு இல்லடா முன்னாடி.
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை துவக்கி வைக்க ஒத்தக்கடை ஆய்வாளர் அவர்களை கிராமத்தினர் சார்பாக வருக வருக என திரு கரப்பூப்பி வரவேற்கின்றோம்.
லைவ் நெட்வொர்க் சரியில்லைண்ணா, நெட்டு ஒழுங்கா எடு.
இந்த மாடு பூட்டு இடத்துல டூ வீலர் பூரா எடுங்க. அந்த மாடு பூட்டு வலது பூரா எடுங்க. ரெண்டு சைடுக்கு டூ வீலர் கொஞ்சம் எடுத்துருங்க. அந்த டூ வீலர் பூரா எடுத்துருங்க. கொஞ்சம் கமிட்டி நம்ம போகப்பா. அந்த ரெண்டு பக்கத்துக்கு டூ வீலர் பூரா எடுங்க.
ஐயா டூ வீலர் போட்டுங்கய்யா. நான் ஒரு வாரமா போய் படத்து பாட்டீங்க.
அந்த பின்னாடி இருந்து எல்லா மாடும் பூட்டியாச்சான்னு பார்த்தா 21வது வண்டியில இருந்து சீட்டு வாங்கி வாங்க. அவர் வாங்குறாப்ல.
கரையிலே போச்சு.
அந்த முத மாடை கொஞ்சம் முன்னாடி எடுத்து வச்சு போட்டுப்பா. கொஞ்சம் முன்னாடி எடுத்து வாங்க. கொஞ்சம் முன்னாடி தள்ளி வச்சு போட்டுங்க. அவங்க கோட்டில் வந்துக்கிறான். இங்க இங்க தள்ளி வந்துருங்க. கொஞ்சம் கொஞ்சம் நாட்டார் மங்கள மாடு கொஞ்சம் முன்னாடி எழுதாங்க. கொஞ்சம் முன்னாடி கூட்டியாங்க. கொஞ்சம் வாங்க. அந்த மரத்தை ஒட்டி வந்துருங்க. இந்த பைக்கை போட எடுப்பா. யார் பைக் அது? இந்த பைக் எடுத்துட்டு வரேன் வரேன் வராங்க வராங்க வராங்க. இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியசைத்து துவக்கி வைக்க ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் அவர்களை கிராமத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்றிருக்கிறோம். டூ வீலர் போல எடுப்பா.
கொஞ்சம் இரு, சொல்லு அஜித், பக்கத்துல போ.
எதை ஸ்கூட்டி எடுங்க. இந்த மாபெரும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தினை கொடியசைத்து துவக்கி வைப்பதற்காக வருகின்றிருக்கின்ற ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் அண்ணன் சுபவாளன் அவர்கள் இந்த பந்தயத்தினை துவக்கி வைப்பார் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு அவர் வந்து ஓகே வச்சுட்டாரு. சீட்டு வாங்கியாச்சா கெடுக்கிறது அண்ணே, சீட்டு வாங்கியாச்சுண்ணா.
இன்னும் சீட்டே வாங்கலையா? ஒதுக்குண்ணா.
கூட ஒரு தவம் பிரதார். சீட்டு 21 வண்டில இருந்து வாங்கியாச்சான்னு பாத்துக்கிறேனே. சார்ஜர் கவனம். போட்டு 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 போட்டு.
ஆ விட்டானே விட்டானே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 21 வண்டிகள், 21 வண்டிகள்.
பைய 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 பைய.
முதல் பரிசை பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா, திண்டுக்கல் மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம். ஸ்கூட்டி வாங்க, மஞ்சள் ஸ்கூட்டி என்ன நீங்க வேணா வாங்கினா புல்லட்லாம் வந்துருக்கு.
21 வண்டிகள், 21 வண்டிகள், 21 வண்டியிலே தற்சமயம் முதலாவதாக Nattar Mangalam, Nattar Mangalam, Nattar Mangalam Muthiah AR Siva brother. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கீழ்நாட்டுக்குறிச்சி கருப்புசாமி துணை இணைந்து நரசிங்கப்பட்டி பவித்ரா. மூன்றாவதாக Kallapatti Pudur S R Rainammal AFT brother Sathyanathan Pandikonar. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள், 21 வண்டியிலே தற்சமயம் முதலாவதாக நாட்டார் மங்கலம் முத்தையா AR Siva brothers இணைந்த இரண்டாவதாக கீழ்நாட்டுக்குறிச்சி தூத்துக்குடி மாவட்டம் கீழ்நாட்டுக்குறிச்சியை சேர்ந்த கருப்பு சாமி துணை நரசிங்கம்பட்டி பவித்ரா அவருடைய மாடு இரண்டாவதாக. கடுமையான போராட்டம். மூன்றாவதாக மதுரைப்பட்டி KRP Selvam Ambalam Theni மாவட்டம் கூடலூர் தவம் பிரதர் தோட்டி வருகின்ற சாரதி தவமணி.
ஸ்லோ பண்ணி அப்படியே போங்க. அப்படியே போங்க, அப்படியே போங்க.
நான்காவதாக இலங்கைப்பட்டி புத்திசிகாமணி நினைவாக தேவனாண்டி சிங்கப்புலி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புக்கால் பசுபதி.
போங்கண்ணே.
ஐந்தாவதாக Kallapatti Pudur S R Nayanammal AFT brother Sathyanathan Pandikonar. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகள், 21 வண்டிகள், 21 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக நாட்டார் மங்கலம் முத்தையா AR Siva brothers இணைந்த முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாலகிருஷ்ணன்.
ஏ போங்க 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 போங்க. முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கீழ்நாட்டுக்குறிச்சி கருப்புசாமி துணை மதுரை மாவட்டம் நரசிங்கப்பட்டி பவித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி கொடிக்குளம் பாண்டி போஸ். கடுமையான போராட்டம். மூன்றாவதாக இலங்கைப்பட்டி புத்தி சிகாமணி நினைவாக தேவனாண்டி சிங்கப்புலி ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புக்கால் பசுபதி. நான்காவதாக மதகுப்பட்டி SRP Selvam Ambalam Theni மாவட்டம் கூடலூர் தவம் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக நாட்டார் மங்கலம், நாட்டார் மங்கலம், நாட்டார் மங்கலம். இரண்டாவதாக நரசிங்கப்பட்டி பவித்ரா.
அங்கிட்டு போயிருங்க. அந்த சைடு, அந்த சைடு.
மூன்றாவதாக இலங்கைப்பட்டி, நான்காவதாக மதகுப்பட்டி, ஐந்தாவதாக
ஆ அப்படியே போங்க.
தேனி மாவட்டம் கோம்பை பொன்னுசாமி நாடார் நினைவாக சகானா தனுஷ்கா சூரக்குண்டு ஆதினா. ஆறாவதாக கோட்டநத்தம்பட்டி முத்து பிடாரியம்மன் துணையுடன் நித்திஷ் நிரஞ்சன் கோம்பை வீரபாண்டிய ஐயனார் துணை வேல்முருகன் ஓட்டி வருகின்ற சாரதி கார்மன். வேன் மெதுவானே, வேன் மெதுவா, கொஞ்சம் டூ நல்லா அட்வான்ஸ் வந்துருங்க. 21 வண்டிகளிலே முதலாவதாக நாட்டார் மங்கலம் இலங்கை பட்டியா பசு பதியா பாலகிருஷ்ணனா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக இலங்கைப்பட்டி புத்தி சிகாமணி நினைவாக தேவன் நாட்டு சிங்கப்புலி அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புக்கால் பசுமதி.
போ போ
இரண்டாவதாக நாட்டார் மங்கலமா கோம்பையா, நாட்டார் மங்கலமா கோம்பையா. கடுமையான போராட்டம். நாட்டார் மங்கலம், நாட்டார் மங்கலம் முத்தையா ஏஆர் சிவா பிரதர். மூன்றாவதாக கோம்பை பொன்னுச்சாமி நாடார் நினைவாக சகானா தனுஷ்கா சூரக்குண்டை சேர்ந்த ஆதிரா அவருடைய மாடு மூன்றாவதாக.
போ போ போ
நான்காவதாக கீழ்நாட்டு குறிச்சி கருப்பு சாமி துணை நரசிங்கப்பட்டி பவித்ரா.
போனே போனே.
ஐந்தாவதாக கோட்டநத்தம்பட்டி முத்து பிடாரியம்மன் துணை துணையுடன் 21 கொஞ்சம் டூ வீலர் அட்வான்ஸ் ஆகுங்க, குருவலான ரோடு கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகுங்க, ஓட்டிட்டாங்க வந்துருங்க. கடுமையான போராட்டம். முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை பொன்னுச்சாமி நாடார் நினைவாக சகானா தனுஷ்கா இணைந்த சூரக்குண்டை சேர்ந்த ஆதினா அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜெகன். இரண்டாவதாக இலங்கைப்பட்டி புத்தி சிகாமணி அம்பலம் நினைவாக தேவநாட்டி சிங்கப்புலி அவருடைய மாடு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புக்கால் பசுவதி. மூன்றாவதாக நாட்டார் மங்கலம்
பையனே
முத்தையா ஏஆர் சிவா பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி பாலகிருஷ்ணன்.
வேதடை எதுவும் இருக்காங்கண்ணே.
நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் கீழ்நாட்டுக்குறிச்சியை சேர்ந்த கருப்பு சாமி துணை இணைந்த மதுரை மாவட்டம் நரசிங்கப்பட்டி பவித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி போல். ஐந்தாவதாக மதகுப்பட்டி KRP செல்வம் அம்பலம் இணைந்த தேனி மாவட்டம் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி தவமணி.
கூட வந்துட்டு இருக்கேன். யாரு
21 வண்டிகளில் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நீயா நானா என கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக தேனி மாவட்டம் கோம்பை பொன்னுச்சாமி நாடார் நினைவாக சகனா தனுஷ்கா இணைந்த சூரக்குண்டு ஆதினா அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜெகன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் இலங்கைப்பட்டி புத்திசிகாமணி நினைவாக தேவநாண்டி சிங்கப்புலி அவருடைய மாடு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி.
பையனே பையனே.
மூன்றாவதாக நாட்டார் மங்கலம் முத்தையா AR Siva brother ஓட்டி வருகின்ற சாரதி பாலகிருஷ்ணன். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் கீழ்நாட்டுக்குறிச்சியை சேர்ந்த கருப்பு சாமி துணை இணைந்த நரசிங்கப்பட்டி பவித்ரா ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கப்பட்டியை சேர்ந்த மடிப்புறம் பாண்டி போல். 21 வண்டிகளில் ஒன்றோடு ஒன்று நீயா நானா என கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக கோப்பை தனுஷ்கா, இரண்டாவதாக புலம் இலங்கைப்பட்டியை சேர்ந்த புத்தி சிகாமணி நினைவாக தேவநாண்டி சிங்கப்புலி. சாரதிகள் கவனத்திற்கு உங்களுக்கு இடது புற குறுகலான வளைவு சென்டர்ல கட்ட இருக்கு.
ஆ
சாரதிகள் கவனத்திற்கு உங்களுக்கு இடது புற குறுகலான வளைவு சென்டர்ல கட்டா இருக்கு, கட்டா இருக்கு, கட்டா இருக்கு. யாரும் மாடு பிரிக்காதீங்க.
21 வண்டியிலே தற்சமயம் முதலாவதாக கோப்பை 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 பொன்னுச்சாமி நாடார் நினைவாக சாரதிகள் கவனத்துக்கு இடதுபுறம் திருவிழான வளைவு சென்டர்ல கட்டா இருக்கு, யாரும் மாறு பிடிச்சாதீங்க.
இல்லை இல்லை, அங்கிட்டு அங்கிட்டு போய்ங்க, அங்கிட்டு போய்ங்க.
21 வண்டிகளிலே கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக தேனி மாவட்டம் வேன் போட்டேன் வேன் போட்டேன் வேன் போட்டேன் வேன் போட்டேன்.
போ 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 போ.
இலங்கை பட்டியா கோப்பையா ஜெகனா பசுபதியா? கடுமையான போராட்டம்.
அப்படியே அங்கிட்டு சைடு வப்பாட்டிருங்க, அந்த சைடு.
டூ வீலர் வந்துருங்க, டூ வீலர் வந்துருங்க, டூ வீலர் வந்துருங்க.
அப்படியே
21 வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற கோம்பையை சேர்ந்த பொன்னுச்சாமி நாடார் நினைவாக சாரதிகள் வளைவு வளவு அடுத்தடுத்த ஆட்டோ வந்து நிற்கிறேன். பொன்னுச்சாமி நாடார்
வருது வருது வருது. அப்படியே போங்கண்ணே, உருட்டுங்கண்ணே. நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க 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 போங்க. நீங்கள் போங்க. நீ ஒரு ஒரு மாடை போங்கண்ணே. நீ ஏற்றுங்க. ஐயோ பார்த்து.
போயிடுவானே முன்னாடி.
ஆ மொதல் மாட்டு போயிருங்க.
பூலாம்பட்டி, தூத்துக்குடி கீழ்நாட்டுக்குறிச்சி நரசிங்கப்பட்டி.
எத்தனை வந்துருச்சானே? ஓட்டு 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 ஓட்டு. கொடி வந்துருச்சுன்னா ஓட்டு. போக மாடு தானா? போ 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 போ, கொடிக்கு போயிருங்க. கொடிக்கு போயிருங்க. முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. ஆ அப்படியே போடுங்க, அப்படியே போங்க. மாடு நிறையா.
படிக்கிறேன்.
ஏய் தண்ணி விழுந்துச்சு. சரிங்க. ஆ போகணும். அந்த மாடு போட்டோம், அந்த மாடு போட்டோம், அந்த மாடு போட்டோம். அது ரெண்டு போட்டோம்.
அது வர கூட எடுத்துருவோம்.
ஆ இல்லை, இந்த ரெண்டு போட்டோம். அப்படியே போங்க, அப்படியே போங்க. நீ போங்க, நீ போங்க, நீ போங்க, நீ போங்க, போ போ. அந்த வாரம் கூட போங்க. ஆ அப்படியே முடிஞ்சா கூட பார்த்துக்கோங்க.
மொத்தமாக போகுது, மொத்தமாக போகுது பார்த்து. ஆ முன்னாடி போயிருங்க. ஆ ஆ போயிருங்க. மொதல் மாடு. சின்ன மாட்டுக்கு எதுக்கு கம்மியா? எதுக்கு கம்மியாக இருக்கே சின்னதுக்கு? ஆ முன்னாடி மொதல் மாடு போயிருங்க. இந்த மொதல் மாடானே?
ஓட்டுநர்கள் கவனத்திற்கு வலது புறம் குறுகலான வளைவு, அடுத்தடுத்து சென்டர்ல கட்ட இருக்கு. 21 வண்டிகளே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். டூ வீலர் வந்து யாரும் போக விடாதீங்க. டூ வீலர் போட்டேன், வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு அதே வா
போட்டு போனேன் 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 போனேன்.
மிரரை பார்த்து மாட்டு 21 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். அட்வான்ஸ் வாங்க, கமிட்டி வைங்க, கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்க. 21 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
போனேன் போனேன் போனேன்.
முதலாவதாக சிவகங்கை பணிக்கையா துணை பேராட்டுக்கோட்டை சேர்ந்த சரவணன் அவருடைய மாடு முதலாவதாக. டூ வீலர் வாங்க, அட்வான்ஸா குருவோடு வந்துருங்க.
அப்படியே அப்படியே போங்க, அப்படியே.
மூணாவது வண்டிக்கு பின்னாடி வர டூ வீலர் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. சிவகங்கை மாவட்டம் பணிக்கையா துணை இணைந்த பேராட்டுக்கோட்டை சேர்ந்த சரவணன் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சேர்ந்த நல்ல. இரண்டாவதாக அதே சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ வட்டாயுதமுடைய ஐயனார் துணை வீரபாலா ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி. மூன்றாவதாக கோம்பை பொன்னுச்சாமியினோட நினைவாக சகானா தனுஷ்கா இணைந்து சூரக்குண்டு ஆதினா ஓட்டி வருகின்ற சாரதி ஜெகன். 3 வண்டிகள் தனியா. நாங்க பார்த்தவரை நான்காவதாக பூலாம்பட்டி புல்லட் பாய்ஸ் இணைந்து தனியார் மங்கள பொன்னாச்சி கருப்பையா துணை ஓட்டி வருகின்ற சாரதி நாகப்பன்பட்டி சேர்ந்த பாரதி. 3 வண்டிகள் தனியா. 21 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பணிக்கையா துணை இணைந்து பேராட்டுக்கோட்டை சரவணன் அவருடைய மாடு மீண்டும் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டி சேர்ந்த நல்லு.
பையனே பையன் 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 போங்க.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காலக்கமாய் ஸ்ரீ வட்டாயுதமுடைய ஐயனார் துணை வீர பாலா ஓட்டி வருகின்ற சாரதி எட்டக்குடி திருப்பதி அஜித்.
அதே அப்படியே போங்க, அப்படியே
மூன்றாவதாக தேனி மாவட்டம் பொன்னுசாமி நாடார் நினைவாக சகானா தனுஷ்கா இணைந்து சூரகுண்டு ஆதினா ஓட்டி வருகின்ற சாரதி ஜெகத். நான்காவதாக பூலாம்பட்டி புல்லட் பாய் இணைந்து தேனியாமங்கலம் பொன்னாசி கருப்பையா ஓட்டி வருகின்ற சாரதி நாகப்பட்டி பாரதி. கடுமையான போராட்டம். 21 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியா. முதலாவதாக சிவகங்கை பணிக்கையா துணை இணைந்து பேராட்டுக்கோட்டை சேர்ந்த சரவணன் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சேர்ந்த நல்ல. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காலகமாய் ஸ்ரீ வட்டாயுதமுடைய ஐயனார் துணை வீரபாலா ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி திருப்பதி. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோப்பை சேர்ந்த பொன்னுச்சாமி நாடார் நினைவாக சகானா தனுஷ்கா இணைந்து சூரக்குட்டை சேர்ந்த ஆதினா அவருடைய மாடு மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜெகத். 3 வண்டிகள் தனியா.
போ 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 போனேன். ரைட்டை போ.
21 வண்டிகளிலே நீ அதானா என கடுமையான போராட்டத்துக்கு மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பணிக்கையா துணை பேராட்டுக்கோட்டை சேர்ந்த சரவணன் அவருடைய மாடு மீண்டும் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. டூ வீலர் போட்டு, டூ வீலர் போட்டு, டூ வீலர் அட்வான்ஸ் வாங்க. 21 வண்டிகளிலே மாட்டின் உரிமையாளர் சாரதிகள் வேண்டுகோளுக்கு இணங்க 7 பரிசுகள் வழங்கப்படும். ஒன்றல்ல இரண்டல்ல 21 வண்டிகளிலே மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பணிக்கையா துணை இணைந்த பேராட்டுக்கோட்டை சேர்ந்த சரவணன் அவருடைய மாடு மீண்டும் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டியை சேர்ந்த நல்லு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காலக்கமாய் ஸ்ரீ வட்டாயமுடைய ஐயனார் துணை வீர பாலா ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி.
பையனே மாடு ரொம்ப
மூன்றாவதாக கோம்பை பொன்னுச்சாமி நாடா நினைவாக தனுஷ்கா சகானா இணைந்து சூரக்குண்டை சேர்ந்த ஆதினா அவருடைய மாடு மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஜெகன்.
எல்கே வந்துருச்சானே?
நாங்க பார்த்தவரை நான்காவதாக பூலாம்பட்டி புல்லட் பாய் இணைந்து தனியாமங்கலம் பொட்டாசி கருப்பையா ஓட்டி வருகின்ற சாரதி நாகப்பன்பட்டி பாரதி.
எல்கே வந்துருச்சா? போ போ
ஐந்தாவதாக நாட்டார் மங்கலம் சேர்ந்த முத்தையா இணைந்த AR Sivamurugan ஓட்டி வருகின்ற சாரதி பாலகிருஷ்ணன். 21 வண்டிகளிலே 3 வண்டிகள் தண்ணி கடுமையான போராட்டம். நல்லுவா திருப்பதியா ஜெகனா வினிதா அஜிதா சுத்தியா கடுமையான போராட்டம்.
போனேன் போனேன், லைட்டாக முன்னாடி போனேன், முன்னாடி போனேன், முன்னாடி போனேன், முன்னாடி போனேன்,
மீண்டும் முதலாவதாக பேராட்டு கோட்டையா கால கம்மாயா வேன் போட்டோம்.
முன்னாடி போனேன், லைட்டாக முன்னாடி. அந்த
வருங்க.
ஆ அப்படியே போ.
21 வண்டியிலே மீண்டும் 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மணிக்கையா துணை இணைந்து பேராட்டுக்கோட்டை சேர்ந்த சரவணன் அவருடைய மாடு மீண்டும் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல.
நீ அந்த ஓரம் போ, அந்த ஓரம்.
இரண்டாவதாக அதே சிவகங்கை மாவட்டம் காலக்கமாய் ஸ்ரீ வட்டாயமுடைய ஐயனார் துணை வீர பாலா ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டக்குடி திருப்பதி. மூன்றாவதாக கோப்பை சேர்ந்த பொன்னுச்சாமி நாடார் நினைவாக சகானா தனுஷ்கா இணைந்து சூரக்குண்டு ஆதினா ஓட்டி வருகின்ற சாரதி ஜெகன். நான்காவதாக நாங்க பார்த்த வரை பூலாம்பட்டி புல்லட் பாய் இணைந்து தனியாமங்கலம் பொன்னாச்சி கருப்பையா துணை ஓட்டி வருகின்ற சாரதி நாகப்பட்டி பாரதி. நாங்க பார்த்த வரை ஐந்தாவதாக இலங்கிப்பட்டி புத்திசிகாமணி அம்பலம் நினைவாக தேவனாண்டி சிங்கப்புலி அவருடைய மாடு ஐந்தாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கருப்புகால் பசுமதி. 21 வண்டிகளிலே 3 வண்டிகள் கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா தேனி மாவட்டமா?
எல்கே வந்துருச்சானே? எல்கே வந்துருச்சுல?
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற சிவகங்கை பணிக்கையா துணை பேராட்டுக்கோட்டை சேர்ந்த சரவணன் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு.
ஆ இந்த 3 மாடு போனோம், அப்படியே திருப்பிட்டு போய் அங்கே போய் எடுத்துருவோம். 4 5.
விட்டுருவோமா?
இரண்டாவதாக அதே சிவகங்கை மாவட்டம் காலக்கமாய் ஸ்ரீ வட்ட ஓட்டாளி வரசு மட்டும் ஓட்டிங்க, யாரும் இறங்கி மறிக்கிறாங்க.
எல்கே எல்கே போட்டோம், எல்கே போட்டோம், எல்கே போட்டோம்.
நல்ல திருப்பதி வரசு மட்டும் ஓட்டிங்க, யாரும் இறங்கி மறிக்காதீங்க. மாநில மாவட்ட சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு பந்தயம் நடைபெறுகிறது. யாரு இறங்கி மறிச்சேன், கைத்திர மறிச்சேன், கம்புட்ட மறிச்சேன், யாரும் மறிச்சுக்கிறாங்க. அப்புறம்
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்க.
மீண்டும் முதலாவதாக பேராட்டு கோட்டையா காலக்கம்மாயா திருப்பதியா நல்லுவா யாரு இறங்கி மறிச்சுக்கிறாங்க, வரசு மட்டும் ஓட்டுங்க. ஓட்டுண்டா இதுலயா ஓட்டு. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பணிக்கையா துணை பேராட்டுக்கோட்டை சேர்ந்த சரவணன் அவருடைய மாடு முதலாவதாக மாட்டை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி எண்டிப்பட்டியை சேர்ந்த நல்லு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காலக்கம்மாயை சேர்ந்த வட்டாயமுடைய ஐயனார் வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு வட்டாயமுடைய ஐயனார் துணை வீர பாலா அவருடைய மாடு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி பசுபதி. யாரு இறங்கி மறிச்சுக்கிறாங்க, வரசு மட்டும் ஓட்டுங்க.
அந்த ஓரம் அந்த ஓரம் போங்க.
இறங்கி மறிக்க, வண்டி ஏறிக்க, வண்டி ஏறிக்க, வண்டி ஏறிக்க, வினித்து வண்டி ஏறு, வண்டியில ஏறிக்கிங்க, வரசு மட்டும் ஓட்டுங்க. வினித்து வண்டியில ஏறு, அவன் ஏறுதா ஏறுதாப்ல.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் பணிக்கையா துணை. ரயில்ல ஓடியாராத யாரும் எதுவும் முடியும், யாரும் ரயில்ல ஓடியாராத, ஓடியாதான் அறிவிக்க மாட்டேன், ஓடியாதான் அறிவிக்க மாட்டேன். வேட் போட்டு வேட் போட்டு
அப்படியே திருப்புங்க திருப்புங்க.
இழுத்து
இந்த ஓரம் மாடு எங்கிட்ட வரும் பாரு.
ஏறுண்டா ஏறுணும்ல. நடைபெற்று முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசு தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை பணி.
ஏன் குடிக்கணே?
ம் பையா பையனே பையா. ஆ ஓட்டு ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு ஓட்டு. இந்த மாடு போட்டோம், இந்த மாடு போட்டோம். இந்த ஓரம். ஆ அப்படியே போதும். ஆ ஓட்டு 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 ஓட்டு
ஒத்தப்பட்டி வினோத் சக்கரகாளியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி கிட்டாரி.
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்க.
ஆறாவதாக கொடிக்குளம் மலைச்சாமி துணை மலைத்தங்கம். ஏழாவதாக வல்லாளப்பட்டி திருமலைச்சாமி துணை ஓட்டி வந்த சாரதி அசோகன்.
அண்ணே விலைக்குங்க விலைக்குங்க.
ஏய் வாடா நிறைய அவருக்குப்பா மாடு மொத்தம் மாடுதாருங்க. டூல ஓடுப்பா. அப்படி சஞ்சீவி.